இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்காமல் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணிப்பதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் நிம்மதி. கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் மாசிமக தேரோட்டம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்காத புதுச்சேரி அரசை கண்டித்து பேரவையிலிருந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று துணைநிலை ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது உறுப்பினர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்தனர். அப்பொழுது பல உறுப்பினர்களுக்கு பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்தவர்களுக்கு முழுமையான நிவாரணம் வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அப்பொழுது குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, பெஞ்சல் புயலால் வீடுகளை இழந்த தங்கள் வாழ்வாதாரத்தை தொலைத்த மக்களுக்கு இதுநாள் வரை புதுச்சேரி அரசு முழுமையாக கணக்கெடுத்து முழு நிவாரணம் வழங்காமல் அவர்களை வஞ்சித்துள்ளது. இதுகுறித்து இந்த சபையில் முறையாக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றார். இதற்கு அரசு தரப்பில் இருந்து பதில் ஏதும் வராத காரணத்தினால் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, சம்பத் தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரமபத் ஆகியோர் பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மாநிலத்தில் மழை, வெள்ளம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் வீடுகளை இழந்து உள்ளவர்கள் குறித்து கடந்த 3 ஆண்டுகளாக கணக்கெடுப்பு நடத்தியும் இன்னும் நிவாரணம் வழங்கவில்லை. அதேபோல பெஞ்சல் புயல் புதுச்சேரி கரையை கடந்தபோது பெருத்த சேதம் ஏற்பட்டது. இதில் பொதுவாக அனைவருக்கும் 5000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டதே தவிர வீடுகளை இழந்தவர்கள், கால்நடைகளை இழந்தவர்கள், ஆற்றுப்படுகையில் மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து முழுமையான கணக்கெடுப்பு நடத்தி முழுமையான நிவாரணம் வழங்க இந்த அரசு தவறிவிட்டது. இது குறித்து பேரவையில் கேட்டால் பதில் இல்லை, இனி தருவதாகவும் தெரியவில்லை. இதனை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்துள்ளோம். தொடர்ந்து மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருந்தும் புதுச்சேரி அரசு கோரிய பேரிடர் நிதி 700 கோடி ரூபாய் வெறும் 61 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கி புதுச்சேரி ஒன்றிய அரசு வஞ்சித்து உள்ளது என்றும், புதுச்சேரி அரசு வழங்கிய நிவாரண நிதி மற்ற துறைகளில் நலத்திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட நிதி மடைமாற்றப்பட்டுள்ளது என்றும், இதனால் நலத்திட்டங்கள் தேக்கமடைந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரியில் கடந்த நாட்களாக வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் இன்று காலை முதல் புதுச்சேரியில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த திடீர் சாரல் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே பகல் நேரங்களில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் நண்பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை முதல் புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை, புதிய பேருந்து நிலையம், அண்ணா சாலை, மறைமலையடிகள் சாலை, முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் வில்லியனூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், பாகூர், கனகச்செட்டிக்குளம், கன்னியகோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்தது. இந்த திடீர் சாரல் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இருந்தாலும் இந்த மழை காலை நேரத்தில் பள்ளி, கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், பணிக்கு செல்வோருக்கு சற்று சிரமம் ஏற்பட்டது. புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஹரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக பிரம்மோற்சவ விழா சில நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 11 நாட்கள் நடக்கும் இவ்விழாவில் நதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்யப்பட்டு தினமும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் நேற்று நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாசிமக தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். தேரானது கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பிறகு கோவிலின் 4 மாட வீதிகள் வழியாக சுற்றி கோவில் மேற்கு கோபுரத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட வந்த புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தினர் 100க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதிரை வண்ணார் விடுதலை இயக்கம், புதுச்சேரி புதுவை மாநில தலித் பழங்குடியினர் கூட்டமைப்பு மற்றும் பொதுநல அமைப்புகள் சார்பில் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக புதிரை வண்ணார் சமூகத்தை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும், ஆதிதிராவிட நலத்துறை மூலமாக LPG gas, iron box, cylinder வருடத்திற்கு 6 இலவச சிலிண்டர் வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட ஊர்வலமாக வந்த புதிரை வண்ணார் விடுதலை இயக்கத்தினரை மாதா கோவில் அருகே தடுப்பு கட்டை அமைத்து போலீசார் தடுத்தனர். பின்னர் அதே இடத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனை அடுத்து சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் போலீசார் கைது செய்தனர்.
கோபாலன் கடை அன்பு நகர் பகுதியில் கணினி பயிற்சி மற்றும் தையல் பயிற்சி மையத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன் கடை அன்பு நகர் பகுதியில் எய்டர் ஃபவுண்டேஷன் இந்தியா மூலம் கணினி பயிற்சி மற்றும் தையல் பயிற்சி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி பயிற்சி மையத்தை திறந்து வைத்தார். எய்டர் ஃபவுண்டேஷன் பிரான்ஸ் தலைவர் மிஷேல் முன்னிலை வகித்தார். இந்நிறுவனத்தினர் இருளர், நரிக்குறவர்கள், ஏழை மாணவர்கள் அனைவருக்கும் கல்வி உதவிகள், கல்வி சார்ந்த உபகரணங்களை இலவசமாக வழங்கி உதவி செய்து வருகின்றனர். சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை தத்தெடுத்து இலவசமாக கல்வி உதவிகளை செய்து வருகின்றனர். மேலும் திண்டிவனம் மற்றும் கலித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக 2 சென்டர்கள் அமைத்து உதவி செய்து வருகின்றனர். மேலும் 3வது சென்டராக கோபாலன்கடை அன்பு நகர் பகுதியில் இன்று தையல் பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் தணிகை மலை, சிவராஜ், சாரங்கம், பொன்னுசாமி, கலிவரதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் எய்டர் ஃபவுண்டேஷன் இந்தியா தலைவர் இதயமணி, தமிழ் ஜோதி, ஸ்ரீமதி ஆகியோர் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்றனர். பயிற்சி மையத்தில் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை தையல் பயிற்சியும், மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை கணினி பயிற்சியும் இலவசமாக வழங்கப்படுகிறது என்றும், இந்த வாய்ப்பினை ஏழை எளிய மாணவர்கள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. வில்லியனூர் அருகே திருக்காஞ்சியில் உள்ள பிரசித்தி பெற்ற காசியிலும் வீசும் புண்ணியம் தரும் பித்ருதோஷம் நீக்கும் தலமான காமாட்சி மீனாட்சி சமேத கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரத்தன்று மாசிமக தீர்த்தவாரி சிறப்பாக நடைபெறும். இதில் தமிழகம் மற்றும் புதுவையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மேலும் அருகில் உள்ள சங்கராபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் மற்றும் ஆற்றுக்கு தெற்கே அமைந்துள்ள கங்கை வராக நதீஸ்வரர் கோவிலின் நதிக்கரையில் தர்ப்பணம் செய்வது வழக்கம். அதுபோன்று இந்த ஆண்டிற்கான மாசிமக தீர்த்தவாரி வருகின்ற 12ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதையொட்டி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் மாசிமக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் உபயதாரர் பழனிவேல் பிரதர்ஸ் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன் மற்றும் உபயதாரர்கள், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், தேவஸ்தான ஊழியர்கள், திருக்காஞ்சி கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்தனர்.
புதுச்சேரி அருமாத்தபுரம் தக்கக்குட்டை பகுதியில் சுத்தமான குடிநீர் கழிப்பிட வசதி மற்றும் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சசிபாலன் பாசறை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அருமாத்தபுரம் தக்கக்குட்டை பகுதியில் நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினை தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேலும் உப்பு கலந்த குடிநீரை இப்பகுதி மக்கள் குடித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் உள்ள சுடுகாட்டிற்கு பாதுகாப்பு சுவர் அமைத்துக் கொடுக்க வேண்டும், சிறுவர்கள் விளையாடும் வகையில் பூங்கா அமைத்துக் கொடுக்க வேண்டும், அந்த பகுதி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா மற்றும் கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சசிபாலன் பாசறை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அருமாத்தபுரம் அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்க அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டம் குறித்து வழக்கறிஞர் சசிபாலன் கூறும்பொழுது, கடந்த 50 ஆண்டுகளாக வசித்து வரும் தக்கக்குட்டை பகுதியில் இதுவரை இலவச மனைப்பட்டா இல்லை, சுத்தமான குடிநீர் இல்லை மற்றும் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பல கட்ட போராட்டங்கள் நடத்தினாலும் அரசு கண்டு கொள்ளவில்லை. எனவே அரசு உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுத்து மக்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், இல்லையென்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரித்தனர். மகளிர் தினத்தை ஒட்டி அரசு ஊழியர் சம்மேளனத்தினர் ஊர்வலம் நடைபெற்றது. புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி நேற்று மாலை ஊர்வலம் நடந்தது. புதுவை கம்பன் கலையரங்கில் தொடங்கிய ஊர்வலத்திற்கு இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜலட்சுமி தலைமை தாங்கினார். ஜனநாயக மாதர் சங்க தேசிய துணைத் தலைவர் சுதா சுந்தர்ராமன் ஊர்வலத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். ஊர்வலம் மறைமலையடிகள் சாலை வழியாக முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் சம்மேளன அலுவலகத்தை அடைந்தது. அங்கு மகளிர் தின சிறப்பு கருத்தரங்கு நடந்தது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க மாநில குழு உறுப்பினர் வக்கீல் ஹேமாவதி கலந்து கொண்டு மகளிர் உரிமை பாதுகாப்பு குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் அரசு ஊழியர் சம்மேளனத்தை சேர்ந்த தோழர்கள் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், ரவிச்சந்திரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் மகளிர் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் பச்சையம்மாள், சுபாஷினி, கலைவாணி, தமிழரசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
puducherry JIPMER மருத்துவமனையில் வருகின்ற 14ஆம் தேதி ஹோலி பண்டிகையை முன்னிட்டு புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும் நோயாளிகள் அன்று வந்து சிரமப்பட வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. மத்திய அரசின் தன்னாட்சி பெற்ற இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வருகை தந்து தங்களது நோய்களுக்கு சிகிச்சை பெற்று செல்கின்றனர். தினம்தோறும் காலை புற நோயாளிகள் பிரிவு மூலம் பல்வேறு நோயாளிகள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வரும் 14ஆம் தேதி ஹோலி பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு விடுமுறை தினம் என்பதால் 14ஆம் தேதி புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும் அதனால் நோயாளிகள் வந்து சிரமப்பட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அவசர சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து சிகிச்சை பிரிவுகளும் இயங்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்புவனை கிராமத்தில் புதிய 200 கிலோவாட்ஸ் மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்புவனை கிராமத்தில் உள்ள அவ்வை நகர், வெங்கடாச்சலபதி நகர் மற்றும் வரதராச நகர், போலீஸ் ஸ்டேஷன் ரோடு ஆகிய பகுதிகளில் கடும் மின் தட்டுப்பாடு நிலவியது. இதனை அறிந்த திருப்புவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அந்த பகுதியில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை சரி செய்யும் பொருட்டு புதிய 200 கிலோவாட்ஸ் மின்மாற்றி அமைக்க சீரிய முயற்சி எடுத்தார். இதன் அடிப்படையில் 17,67,139 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு கடந்த வாரத்தில் பணிகள் தொடங்கப்பட்டது. புதிய அவ்வை நகர் மின்மாற்றி பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் திருப்புவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் மின்மாற்றி இயக்கி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இதன் மூலம் இந்த பகுதிகளில் நிலவிய மின் தட்டுப்பாடு முழுவதும் சரி செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேலு, மின்துறை ஊழியர்கள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாசி மாச பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் பொழுதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக மாசி மாச பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள் கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம், ரகுராமன், பாலாஜி, ராஜகோபால், ஸ்ரீ விஜயா, மாலதி, தக்ஷிணாமூர்த்தி, செல்வி, ஸ்ரீ விஷ்ணுபிரியா, திராவிடன், விஜயன், ஐஸ்வர்யா, மல்லிகா, தனம் மற்றும் வள்ளலார் சுவாமிகளின் அருள் தொண்டர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
முன்னாள் ஊசுடு தொகுதி தலைவர் கூடப்பாக்கம் ஐயனார் பிறந்தநாள் விழா. அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் கொண்டாடினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான AK Saijai Saravanakumar கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனாருக்கு பொன்னாடை போர்த்தி பழக்கூடை வழங்கி தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, விவசாய அணி பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன், பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா, ஊசுடு தொகுதி தலைவி மல்லிகா சிவகுமார், இளைஞர் அணி உலகநாதன், கிளை தலைவர் முரளி, பாலு, சீனு, ஆனந்து, ஹரிபதனன் உட்பட கட்சியின் கிளை தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள், மகளிர் அணிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனாருக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வழக்கறிஞர் ஹரிஹரன் ஐயனார் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூர் டீ டைம் தியா ஃபுட்ஸ் கடையினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் டீ டைம் தியா ஃபுட்ஸ் கடை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் MLA சிவாவிற்கு பொன்னாடை அணிவித்து கடையின் நிறுவனர் மோகன்ராஜ் வரவேற்றார். இங்கு பல வகையான டீ வகைகள் சுவையான தரமான விலையில் கிடைக்கும் என்றும் கடையின் உரிமையாளர் மோகன்ராஜ் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் MLA Sampath, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், சபரிநாதன், ராஜி, மில்ட்ரி முருகன், சேகர், காசிநாதன், காளிதாஸ், முத்து, அருள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு. பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்காமல் மத்திய அரசு புதுச்சேரியை புறக்கணிப்பதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் நிம்மதி. கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் மாசிமக தேரோட்டம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.